தேசிய முன்னணியின் நீண்டகால உறுப்பு கட்சிகளான மசீச, மஇகா இரண்டும் அக்கூட்டணியில் இருந்து விலகப்போவது தொடர்பில் எதுவும் பேசப்படவில்லை. தேசிய முன்னணி தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமிடி அவ்வாறு கூறியுள்ளார். அரசாங்கத்தில் பிரதிநிதித்துவம் இல்லாததால் கடும் அதிருப்தியில் இருக்கும் அவ்விரு கட்சிகளும் பெரிக்கத்தான் நேஷனலுக்கு வரலாம் என பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்து துவான் இப்ராஹிம் துவான்மான் முன்னதாக கூறியிருந்தது குறித்து ஜாஹிட் கருத்துரைத்தார். அது துவான் இப்ராஹிமின் தனிப்பட்ட விருப்பமாகவே இருக்கக்கூடும், மாறாக பாஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ அழைப்பாக இருக்க வாய்ப்பில்லை என்றார் அவர். ஆசை வார்த்தைகளை காட்டி தேசிய முன்னணி பங்காளிகளை கவர்ந்திழுக்க எதிர்க்கட்சியினர் நடத்தும் நாடகங்களை நாங்கள் அறிவோம் என கூறிய ஜாஹிட், ஒருவேளை அப்படியே பெரிக்கத்தான் பக்கம் போனாலும் கூட மாசிசாவுக்கும் மாய்காவுக்கும் நன்மை கிடைக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என நினைவுறுத்தினார். மாசிசாவின் எதிர்காலம் குறித்து அக்டோபரில் நடைபெறவிருக்கும் தேசிய பேராளர் மாநாட்டில் முடிவு செய்யப்படும் என அதன் தலைவர் டத்தோ வி காசியோங் முன்னதாக கூறியிருந்தார். அதே சமயம் மாய்காவோ தனது எதிர்காலம் குறித்து எந்த கட்சியுடன் பேச தயார் என கூறியிருந்தது. கெடா பினாங்கு மாநில மஇகா தொடர்பு குழுக்கள் ஒருபடி மேலே சென்று தேசிய முன்னணியில் இருந்து வெளியேற தீர்மானமே நிறைவேற்றின. எனினும் தேசிய முன்னணியை விட்டு வெளியேறுவது அவர்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என மசீச மஇகா தலைமை அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பெர்சாத்து தலைவர் முஹிடின் யாசின் நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாகவும் கட்சியை தீவிரமாக வழிநடத்தி வருவதாகவும் கட்சியின் பொதுச் செயலாளர் அஸ்மின் அலி இன்று தெரிவித்தார். இந்த வார இறுதியில் கட்சியின் வருடாந்திர பொதுக்கூட்டத்திற்கு முன்னதாக முஹிடினுடன் தொடர்ந்து தொடர்பு கொண்டு வருவதாக அஸ்மின் கூறினார். அவர் உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சிலாங்கூர் பெர்சத்துவின் முன்னாள் செயலாளர் அஸ்னிசாம் அட்ஹாம் கடந்த வாரம் வெளியிட்ட Facebook பதிவிற்கு பதிலளிக்கும் விதமாக அஸ்மின் இதனை தெரிவித்தார். பதினாறாவது பொது தேர்தலுக்காக கட்சியின் தயார் நிலையில் ஒரு பகுதியாக கடந்த ஆறு மாதங்களாக முஹிடின் மாநிலங்கள் மற்றும் டிவிஷன் உறுப்பினர்களை சந்தித்து வருவதாகவும் அஸ்மின் கூறினார். முஹிடின் உடல்நிலை நன்றாக உள்ளதோடு அவர் சுறுசுறுப்பாக இருக்கிறார். உண்மையில் அவர் தற்போது பொது பேரவைக்கு ஒரு விரிவான முக்கிய உரையை தயாரித்து வருகிறார். இம்மாதம் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் ஷாலாம் ஐடிசிசி மாநாட்டு மையத்தில் நடைபெறும் பெர்சாத்து பொது பேரவை பதினாறாவது பொது தேர்தலுக்கு தயாராகுவதில் கவனம் செலுத்தும் என அஸ்மின் கூறினார்.
நகர்ப்புற புதுப்பித்தல் சட்ட மசோதாவானது மக்களை பழைய ஆபத்தான கட்டடங்களில் தங்கவிடாமல் பாதுகாக்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்டதாகும். சிலர் கூறுவது போல் குடியிருப்பவர்கள் வெளியேற்றப்பட மாட்டார்கள் என வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் Nga Kor Ming உத்தரவாதம் அளித்துள்ளார். மாறாக அதே இடத்தில் புதிய பெரிய வீடுகளை அவர்கள் பெறுவார்கள். முன்பு வெறும் ஐநூறு சதுர அடி வீட்டில் ஒரு படுக்கை அறை, ஒரு குளியல் அறை என்றால் இப்போது குறைந்தது எழுநூற்று ஐம்பது சதுர அடி வீட்டில் மூன்று அறைகள், இரண்டு குளியல் அறைகள் வழங்கப்படும் என்றார் அவர்.
Persetujuan pemilik diperolehi melalui perundingan dan persetujuan menyertai ambang persetujuan. Section mana? Section nineteen one, Section nineteen three. Everything black and white. Bukan cakap kosong, ha? Semua printed in the blue bill. Okay, prinsip kedua. Orang cakap, oh, Nga Kor Ming buat benda ni, saya kena halau keluar. Halo. Prinsip kedua akta ini kekal di kawasan asal. Section tujuh belas, Section dua puluh empat B. Bermaksud, kamu duduk kampung baru, kamu duduk mana pun, lepas pembaruan semula bandar, ha, uncle auntie, you layak duduk kawasan yang sama. Okay, kekal di sana. Kecuali kamu nak upgrade lah. Sudah kaya mah, dapat rumah. Pasal prinsip ketiga saya, akta tu prinsip ketiga, we have a no less favorable compensation. Saya bagi contoh, ha? Section uh, twenty-four, jelas semua. You punya rumah sekarang, lima ratus kaki persegi. Satu bilik, satu tandas. Okay. Lepas pembaruan semula bandar, ikut dasar K P K T, minimum. Dengar baik-baik. Minimum kamu dapat tujuh ratus lima puluh kaki, tiga bilik, dua bilik air. Dulu satu bilik, satu bilik air. Now, tiga bilik, dua bilik air. Dulu harga seratus ribu, tujuh puluh ribu. Tiba-tiba naik jadi lima ratus ribu. Akta P S B ini untuk apa? Untuk mengkayakan rakyat kita. I want to enrich you. I want to empower you. You bantah apa? Nak jadi miskin itu bukan pilihan saya lah.
தற்காலிக வீடுகளும் ஏற்பாடு செய்யப்படும். முதலில் புதிய பிளாக் கட்டப்படலாம் அல்லது வாடகை தொகை சலுகை வழங்கப்படும். இதனால் மக்கள் விருப்பமான இடத்தில் தங்கி புதிய வீடு தயாரான பின் திரும்பலாம். இந்த உத்தேச சட்ட மசோதா உரிமையாளர்களின் உரிமையை பாதுகாக்கிறது. குறைந்தது எண்பது விழுக்காடு ஒப்புதல் பெற்ற பின் மட்டுமே மேம்பாடு தொடங்கும். இது மேம்பாட்டாளர்களுக்காக அல்ல, மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக என்பதை அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தினார். எதிர்க்கட்சியினர் தவிர்த்து அம்னோ, மசீச போன்ற ஒற்றுமை அரசாங்க கூட்டணி கட்சிகளும் பொது அமைப்புகளும் இச்சட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் Nga Kor Ming அவ்வாறு கூறினார்.
கோத்தா திங்கி பாசாத்தோட்ட தமிழ் பள்ளியில் நற்பண்பு சாதனை விருது விழா அண்மையில் சிறப்பாக நடைபெற்றது. அப்பள்ளியில் தேசிய கல்வி தலைமைத்துவ தொழில்முறை தகுதி பயிற்சி பெற்று வரும் ஜாலான் தாஜுல் தமிழ் பள்ளியின் மாணவர் நல துணை தலைமை ஆசிரியர் திருமதி அமுதா சுகுமாரன் முன்னெடுக்கப்பட்ட ஒரு சிறப்பான முயற்சியாக இந்த விழா அமைந்தது. இந்த செயல் திட்டத்திற்கு வற்றாத ஆதரவையும் வழிகாட்டுதலையும் வழங்கிய பள்ளியின் தலைமையாசிரியர் திருமதி வி புஷ்பலதா மற்றும் இந்த செயல் திட்டத்திற்கு பண உதவி வழங்கிய சுப்பிரமணியம் பாலகிருஷ்ணன், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கும் திருமதி அமுதா நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த முயற்சியின் மூலம் பள்ளி ஆசிரியர்களும் ஐடிஎம்இயில் மாணவர்களின் நற்பண்புகளை சரிவர பதிவு செய்து கண்காணிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பள்ளியிலும் பொது இடங்களிலும் மாணவர்களின் நற்பண்பு அதிகரித்துள்ளதை கண்கூடாக காண முடிந்தது. கல்வி அமைச்சின் நோக்கத்துடன் ஒருங்கிணைத்த இந்த திட்டத்தில் ஆசிரியர்களும் மாணவர்களும் பாராட்டத்தக்க முன்னேற்றத்தை அடைந்து உயர்ந்த தரவுகளை வெளிப்படுத்தி இச்செயல் திட்டத்தின் நோக்கத்தை எட்டியிருக்கின்றனர். சிறப்பு வருகை புரிந்த டத்தோஸ்ரீ குமரன் வடிவேல் அதிகாரப்பூர்வமாக இவ்விழாவை திறந்து வைத்ததோடு மட்டுமில்லாமல் பாசாத்தோட்ட தமிழ் பள்ளியின் அனைத்து மாணவர்களுக்கும் மடிக்கணினியை அன்பளிப்பாக வழங்கினார். இந்த பங்களிப்பு மாணவர்கள் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ உலகிற்குள் நுழையும் அற்புத வாய்ப்பை வழங்கியுள்ளது. அதே சமயம் மாணவர்கள் டெலிமா தளத்தின் மூலம் கல்வி வளங்களை எளிதில் அணுகக்கூடியதாக உள்ளதால் கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை இன்னும் பயனுள்ளதாக அமையும் என தெரிவிக்கப்பட்டது. போலி முதலீட்டு சலுகைகள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களை ஏமாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தாறு சீன நாட்டவர்கள் நேற்று பொட்டிக்சன் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட முப்பத்தோரு ஆண்களும் ஐந்து பெண்களும் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சீன குடிமக்களை குறிவைத்து போலி முதலீட்டு சலுகைகளை வழங்கி அவர்களை ஏமாற்றும் நோக்கில் சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படுகிறது. தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் இக்குற்றம் ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
நாட்டின் தலை சிறந்த ஹோல்சேலர் மற்றும் ஆன்லைன் வியாபாரிகள் ஒன்று கூடும் கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் South East Asia Deepavali Festival Trade Expo மூன்று செப்டம்பர் தொடங்கி ஏழு செப்டம்பர் வரை சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் கோலாகலமாக நிறைய பெருவிழாக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றது. உணவு பெருவிழா இன்னும் ஏகப்பட்டதுங்க. வாங்க, மகிழ்ச்சியா ஒரு பொழுதை கழிக்க ஒரு நன்னாளுங்க. சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் எண்பது சதவிகித கழிவு. Big sale, big discount.
Hollywood நடிகர் டுவைன் த ராக் ஜான்சன் தனது புதிய படமான த ஸ்மேஷிங் மிஷினில் சுமார் இருபத்தி ஏழு கிலோகிராம் எடையை குறைத்து மெலிந்த தோற்றத்தில் காட்சியளித்து ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளார். ஐம்பத்து மூன்று வயதான ஜான்சன் இந்த வாழ்க்கை வரலாற்று படத்தில் முன்னாள் யுஎஃப்சி சாம்பியன் மாக்கோ கதாபாத்திரத்தில் நடித்துள்ளதை தொடர்ந்து அவர் வெனிஸ் திரைப்பட விழாவில் பங்கேற்ற போது அப்புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகின. சில ரசிகர்கள் அவரை கூழாங்கல் போன்று தோற்றமளிப்பதாக கேலி செய்தாலும் பலர் அவரின் புதிய தோற்றம் கவர்ச்சியாக இருப்பதாக பாராட்டியும் வருகின்றனர். இந்த படத்தை ஏ இருபத்தி நான்கு நிறுவனம் தயாரிக்க இயக்குனர் பெனி செஃப்டி இயக்குகிறார் என்றும் அறியப்படுகின்றது. ரோக் நடித்து வரும் இந்த படம் கெரின் வாழ்க்கை சவால்கள், காதல் மற்றும் போதை பழக்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் மற்றும் எம் எம் ஏ வலயத்தில் அவரது வெற்றிகளை எடுத்துரைக்கும் வண்ணமாக அமைந்துள்ளது.